வணக்கம் எனக்கு நீண்ட பழக்கம் கிடையாது விஜயபாஸ்கரோட அவர் மிக இளைய வயது எனக்கு அவர் இறந்து போனதை பத்தியே தெரியாது அவருடைய பத்து இடஒதுக்கீடு உயர் சாதியனுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அது அந்த புத்தகத்தை வந்து ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய கலசம் அவர்கள் முழுக்க படித்தார் படிச்சுட்டு எங்கிட்ட அதை சொன்னார் ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காருன்னு சொன்னார் அவர் சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாரம் பொறுத்து இந்த தம்பி விஜயபாஸ்கர் ஆக்சிடென்டில் நான் என்ன சார் நான் அது வரைக்கும் கேள்விப்படலை புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சதுல அப்புறம் அவருக்கு விபத்தில் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த புத்தக சம்பந்தமாக என்ன அவர் அவரும் அவர் துணவியாக எப்போதுமே ரெண்டு பேரும் தான் வருவாங்க என்னை பார்க்க என்னுடைய மூன்று அல்லது குறைந்தபட்சம் மூன்று நான்கு முறை எழுதுங்க ஒரு ஒரு முறை இதை பற்றி கட்டுரை எழுதுறதுக்காக அப்போது எவ்வளவு ஒன்றாலும் நீங்கள் எழுதுங்க உங்கள் கட்டுரை எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம் ஏன்னா அது முக்கியம் இல்லையா கட்டுரை எழுதும்போது எவ்வளோ எழுதணும் ரெண்டாவது அதை திருப்பி வாங்குறதுக்காக பார்த்துட்டு அதை பற்றி எல்லாம் பேசுறதுக்காக மூன்றாவது புத்தகத்தை கொண்டு வந்து அவரும் கேமரியாக கொடுத்தாங்க உறுதியாக நான் சொல்ல முடியும் இந்த மூன்று நிகழ்வுகள்ல வந்து மிக நீண்ட கட்டுரை இந்த நிகழ்வுக்கு முன்னால் ஒரு இணைய பத்தி நடந்திருக்காது பேசணும் ஆனா ஒரு செய்தி இப்ப என்னன்னா தொடர் தியாகு சொல்றாரு பாருங்க அதற்கு நேர் எதிர்மாறாக விஜயபாஸ்க்கு கட்டுரை கேட்டுக்கார சேیده வாசிக்குது என்னன்னா அந்த தீபருக்கு பாருங்க அந்த உயர் சாதியினருக்கான இடம் வந்து இப்ப அரசு ஒதுக்க சட்டம் கொடுக்குது இதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து நரசிம்மரால் அவர் அரசு ஆணை மூலமா கொடுத்தார் இப்ப இப்படி கம்யூனிட்டி மாதிரி ஒரு ஆணை மூலமா கொடுத்தாரு அது உச்சநீதிமன்றம் அக்கி பண்ணிடுச்சு இந்திரா சஹானி மரக்கல மண்டல வளக்கல அதனால இப்போ அரசு ஒதுக்க சட்டத்துல திருத்த கொண்டு வராங்க ஒரு ஜிஓஓஓ அல்லது சட்டமோ ஏன்னா என்னுடைய கட்டுரை கூட முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்ததாக இருக்கலாம் கூடுதலாக நீங்க பிரச்சனை சமூகம் சார்ந்ததாக அரசியல் சார்ந்ததாக இருக்கும் இந்த நிறைய சட்டம் சார்ந்ததாக இருக்கும் ஒரு அரசாணையோ அல்லது ஒரு சட்டமோ அதை வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக உண்டு அரசாது என்னா இது ஒண்ணுக்கு வழி காமிக்கணும்

இப்போ இந்த தகவல் வந்து மிக முக்கியமானது அதில் வந்து மு அதில் வந்து ஒன்று மூன்று பேர் வந்து பிராமணர்கள் ஒருவர் வந்து வைஷ்யா என்னென்னா வைஷியான்னு நம்ம ஊர் வைஷ்யான்னு கூட வைஷ்யாவே கிடையாது சரி சரியாலாம் கிடையாது கிடையாது நம்ம அவங்க பனியாஸ் பனியாஸ் திலேஷ் மகேஷ்வரி மகேஷ்வரி வந்து பெண் மகேஸ்வரி என்ற சாமி தினேஷ் மகேஸ்வரி அப்புறம் தான் இந்த மெஜோரிட்டி தீர்ப்பு அணித்தவர் தினேஷ் மகேஸ்வரி பாரதிவாலா பியூலா திருநேதி இவங்க மூணு பேரும் இந்த இதை வந்து சரி சொல்றாங்க நீங்க ரெண்டு பேர் ரவீந்திரவர் யூ யூ லலித் தாமை நீதிபதி ஐயூ த லலித் எனக்கு இந்த அமர்வை அமைத்தது லலிதா இருந்தால் லலித் என்ன பண்றாரு இதெல்லாம் ரவீந்திரபட்டுடன் சேர்ந்து இந்த திருத்தங்கள் சரியில்லை சத்த வந்து ரத்து செய்கிறேன் அப்படின்னு ஆனா இந்த அமர்வையே வேற மாதிரி அமைக்கலாம் அதே அடிப்படை தலைமை நீதிபதிக்கு ஏன்னா குறிப்பா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லணும் அந்த தீர்ப்புல இது மட்டும் முக்கியம் இல்ல பரிதிவாலா ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உட்பட்டது அப்புறம் அதை வித்ரா பண்ணிக்கிறாங்க அது இல்லாம போயிடுது என்னன்னா குஜராத் உயர்நீதிமன்றத்தில் இருந்த அவர் நீதிமன்றம் அவரும் திருவேதி ரெண்டு பேருக்கும் அங்கேருந்து வரவங்க பியூலா திரிவேதி பேராந்தை திருவிழா அவங்க பியூலா திரிவேதி யூஜியூ லைப் ரவீந்திரபர் மூவர் மூவரும் பிராமணர்கள் தினேஷ் மகேஸ்வரி இருக்கக்கூடிய பனியா திக் ராஜஸ்தான் அப்படின்னு நான் கண்டு பர்மிவாலா பார்ப்பனவர்களை விட உயர்ந்த பாசி எனக்கு அப்போ இந்த ஐந்து பேர் கொண்ட அமர்வுல பரிமிவாலா என்ன பண்றாரு குஜராத்ல பட்டியல் ஒரு சமூகத்தினர் போராட்டம் நடத்தினாங்க இல்ல அது சம்பந்தமான ஒரு தீர்ப்பு கொடுக்கும் போது அவர் இந்தியா ஏன் பின்னங்கி இருக்கிறது என்றால் இரண்டு காரணிகள் ஒன்று லஞ்ச உடல் இரண்டு ஒதுக்கீடு இடஒதுக்கீடு உடனே சம்பந்தமாக இம்பீச்மெண்ட் மோஷன் பண்றாங்க அதுக்கப்புறம் அந்த இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேர் அவர் என்ன பாடிகாரு தப்புன்னு சொல்ற என்னென்ன மாதிரியான இந்த விவகாரங்கள் என்பது கொஞ்சம் பார்க்கணும் இதுல வாரம் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பேராசிரியர் மோகன் கோப்பால் அன்புகத்துல பேசுன வஞ்சிநாதன் சம்பவத்துல அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன்

நீங்க தயவு செய்து உங்க கூகுள்ல பாருங்க எங்க எல்லாம் பார்க்க தெரியாது நீங்க போய் பார்க்கலாம் ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் அடிப்படை அதாவது மேனுவல் ஸ்கேவஞ்சிங்க ஒழிப்பதற்காக பார்ட்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் பார்க்கறாங்க அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இடஒழியஸுக்கும் சொல்றாங்க அதான் அடிப்படை என்னன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நேரத்துக்கு பெருசா பேச எல்லாம் இல்லை என்னன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து

इंजस्टिस इन रह बाते हैं सोशल सोशल जस्टिस का नाम क्या रहेगा सोशल इंजस्टिस इन रह बाते हैं आर्टिकल 46 में पढ़ते रहते हैं यार यार देवी के सेक्शंस दे नी प्रोटेक्शन फ्रॉम सोशल इंजस्टिस वैंडे दे वैंडे दे दे सफर ऑल फ्रॉम दे हैव टू प्रोटेक्ट फ्रॉम ऑल फॉर्म्स ऑफ एक्सप्लाइटेशन वैंडे आर्टिकल रहेंगे यार दोस्त यार इन द

எதிர்கொண்ட சமூகமாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பெருசா இருக்கும் பேசப்படுறது அதை பத்தி இந்த இதில் பார்த்துக்கலாம் அப்போ இந்த இதில் முகம் போபால் சொன்னாரு இந்த ரெண்டு பேரை நான் வந்து இந்த தீர்ப்பு எதிரா நிற்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னாரு அதாவது ஐந்து பேர் முதல்ல ஒரே மாதிரியாக தான் இருந்தாங்க அதை ரெண்டு பேரை நான் உழைத்து கொண்டு வரது பெரிய சிரமமா இருந்ததுன்னு சொன்னாங்க

இந்த ஒதுக்கீடு தப்பு இல்ல பொருளாதார அடிப்படையை இணைத்து ஒதுக்கீடு தப்பு இல்ல ஆனால் இதில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு கொடுக்கல அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கல அதனால இதை ரத்து பண்றேன் ரெண்டு வேலைக்கான இடஒதுக்கீடு அதை பொறுத்தவரை ஏன் ரத்து பண்றேன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி கொடுக்கலன்றதோடு சேர்த்து இன்னொன்னு முக்கியமா என்னன்னா

எனவே இந்த கொள்கை அளவில் கோட்பாட்டு அளவில் என்னால் ரவீந்திர பட் ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த தீர்ப்பு வந்து இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தப்பு என்று சொன்னாலும் கோட்பாட்டு அளவில் இந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற கட்டுரையா அதை எழுதியிருக்காங்க படிச்சு பாருங்க தயவு செய்து அந்த கனமா புக்கில் அவருடைய ஆழமான கட்டுரை நான் சொல்றது உண்மையா என் கட்டுரை கூட இந்த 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 பொருள் இல்லை அவரை இந்த காலமான இந்த கட்டுரையை வந்து சொல்லி நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புதான் ஒரு ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லணும் அவர் அதுல என்ன அவர் சொல்றாரு ஆரம்பத்துல இந்த இடபிள்யூஎஸ் வரும்போது இங்க அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் எதிர்ப்பு மக்கள் மத்திய விவாதம் இல்லையே ஒரு கொந்தளிப்பு இல்லையே அதான் அவர் கேட்கிற அடிப்படையான செய்தி அதுதான் அதே மாதிரி இன்னொரு செய்தி மட்டும் நமக்கு தெரிஞ்சிக்கலாம் இது என்ன பார்த்தாங்க இல்லையா திராவிட இயக்கத்தினுடைய என்ன அப்படிங்கிறது முக்கியமா கேக்குறதுனா அது அது நம்ம எஞ்சिव சொல்லணும் நான் நான் திராவிட இயக்கம் இல்லை انا அவரே அத பல இடங்கள்ல சொல்றாரு ரெண்டு 2 3 இடத்துல சொல்றாரு பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சியன்றாங்க அதனால நான் தியாக வந்துறேன் நான் தியாக நெஞ்சिर हूं அப்ப என்னன்னா இந்த இந்த சட்டம் வரும்போது எதிர்ப்பே இல்லாம வந்திருக்கு யாரு காங்கிரஸ் ஆதரிச்சா ஆம் ஆத்மி ஆதரிச்சா சிபிஎம் ஆதரிச்சாங்க எல்லாரும் ஆதரிச்சாங்க யார எதிர்த்தது யாரே நம்பரே இல்லாத திமுக நம்பரே இல்லாத லல்லு பிரசாத் யாதவ் அவங்க தான் போய் எண்ணிக்கை கிடையாது ஓவைசி சிபிஐ சிபிஐ இவங்க தான் இந்த பக்கம் நிற்கிறாங்க

கரு <laughs>

இப்போ காயந்திரக்கு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் வந்த போது என்ன திருப்திங்க நீங்க ஜெ கோர்ட்ல அப்படின்னாங்க ஏங்க எதுக்காக திட்டுனேன்னு ஏன் வண்டில் எடுக்காம கோர்ட்டு நீங்க திட்டுனேன்னாங்க சரியாதான் திட்டு இருக்கேன் பண்டில் எடுக்காம வந்து நீ வாயிலா கேட்குறேன் என்ன கேசுன்னு தெரியாம அப்படின்றது சொன்னாங்க அது இப்போ எதுக்கு தெரியல எதுவும் நினைவில்லை இல்ல தாண்டாய் பூச்சி அதனால அவங்க இருவரை ஒன்னா வருவாங்க பேசுவாங்க அவங்க கொஞ்சம் நேரம் இதெல்லாம் போ போவாங்க இந்த இந்த அளவில் தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த இழப்பு மிகப்பெரிய இழப்பு சோழர் எல்லாம் சொன்னாங்க பாருங்கள் என்ன கேட்டிங்கன்னா விஜயபாஸ்கர் எந்த அளவு கலைப்பணியாளரோ சிந்தனையாளரோ அதற்கு இணையானவர் காயத்ரி இல்லை நான் விசாரிக்கவே நான் புரிஞ்சு போனி அவங்க வந்து ஒரு தாவிடை இயக்கத்தில் அவங்க குடும்பமே இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்பம் திராவிட இயக்கத்தில் அடிப்படையாக கொண்ட குடும்பம் அவங்க திருமணம் தொடர் கொஞ்சம் விசாரிச்ச பார்த்து குணத்துக்கு மணி அவர்கள் தலைமையில் தான் நடந்திருக்கு அதனால அவங்க அந்த திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்தவங்க அவங்க அந்த ஒரு களப்பணியாளராக இருந்தால் நான் அவரை பத்தி இந்த அவருடைய வருமானம் இதை பத்தி தான் அவர் கேட்டேன் நினைவு நினைக்கிறேன் அவங்க எப்படி இதெல்லாம் பண்றீங்களே உங்களுக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த கேட்டேன் எப்படி தாக்கு கொடுக்கிறீங்க என்ன நீ எப்படிதான் தொழில் பண்ற ஏதோ ஒரு கொஞ்சம் நேரம் பேசியிருந்தோம் அதுதான் இந்த நேரத்தில் ஆனால் அவருடைய இந்த அவர் சொன்ன மாதிரி ஒரு பேசுகிற அவர் ஒரு அந்த இருக்கு இல்லையா பேச்சில் வந்து ட்ரெயின் வர்றது கூட தெரியாமல் போய் அடிப்பட்டது வந்து ஒரு மிக கொடூரமான ஒரு செய்தி அதை வந்து இந்த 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 நேரத்தில் தோழ அந்த காயத்திரிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் உடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி படம்